மாமா என்ன இது வேலைக்கார பையன்?
டேய், அப்படிதான் தவறாக பேசவே கூடாது.
வேலைக்கார பையன் சொல்லாமா? ஏய் போடா.
நீ என்னன்னு தெரியுமா? ஊர் பேரே தெரியாது தெரியுமா?
டேய் டேய் டேய், என்னுடைய மகனுடைய கற்பையே காப்பாத்திருக்காரு.
மாமா என்ன இது நாட்டு
கருப்பு போனா நான் வேற கருப்பு வச்சுக்கலாம்.
டேய்
நான் தான் திருமணம் செய்ய போகிறேன்.
மாப்பிள்ளை நீ தானா? இந்த போட்டை நான் வாடகை தந்திருந்தா
மாமா என்ன இப்படி பேசுறாங்க?
பொண்ணை ஜோதிச்சாங்களாடா?
ஆமா.
வாராக மா, பொண்ணு நீ தானா? மலர் விழிய கையை எடுத்து கும்பிடு. ஏழு உண்டல வாடா வெங்கட்டு ரமணா. இப்படியா வணங்குவாங்க? நான் வாழ்வியோ மூணே நாலு அர்த்தத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டியோ.
டேய்
தச்சை கையை எடுத்து கும்பிடு. ஏய் வணக்கம், வாங்கள் வாழ்ப்படிப்போம். சக்தி மசாலா எங்களிடத்திலே கலப்படம் கிடையாது, எங்களிடத்திலே நாங்களே அரைத்து கொடுப்போம். சௌபாக்கியா என்ற ஆட்டு மாப்பிள்ளை நல்லா ஆட்டு. காமாட்சி அம்மா வேலை அடிச்சுட்டு உக்காரு.
டேய் டேய் டேய், சேவிச்சுட்டு அமரு.
நான் வரமாட்டேன்.
வாடாங்க.
பெரியவங்க சொல்ற பிள்ளைங்க பெரியவங்க பேசி
டேய்
கம்முனு உட்காந்துருடா.
தருக்கிறான். தூக்கியே தாத்து பாட்டி சாப்பிடுவேன். இங்கே பாத்துக்கிறேன்.
ஐயா ஐயா ஐயா, இங்க வாங்க ஐயா. இங்க யாரும் பெரியம்மா
என்னது முடிய தீசிடுவேன் நான். உக்காரு மாயம்மா. ஐயோ கப்பு கூட உக்காரு, குப்புக்குன்னு மணி ஏறிக்கும்.
பொறுமை பொறுமை உக்காரு. சூத்துலையாம்மா தாலி கட்டுவாங்க. நான் எங்கன்னா அம்மா திரும்பி உக்காருமா, திரும்பி.
டேய் டேய் டேய்
நவ நவகிரக பூஜை நடக்கும்.
அப்படிதான்
நவகிரக நாயா
டேய் டேய்
திரும்ப சொல்றா, திரும்ப சொல்றா, திரும்ப சொல்றா.
டேய், இந்த மகளும் அறியாதவள், தெரியாதவள், புரியாதவள், தாயில்லாத வளர்த்துட்டாடி.
அம்மா.
என் வீட்டுக்கு அனுப்பித்தானே சொல்லி கொடுத்துட்றான்.
அம்மா திரும்ப திரும்புமா திரும்புமா.
ஏய் இந்த மாதிரி நீ வாழ்வ நீ தேவையா நீ இருக்க மாட்டேன்.
டேய் என்னடா
நான் பத்தினியா தேவையா பாரு.
அபசகுணமா பேசாதீங்க அண்ணா, நான் வாழணும்.
தெரிய போகுது.
நீயா எங்களாண்ட வாழாது, நீ போற இடத்துல வாழ்வ வாழ்க வாழ். நான் ஐயா கல்யாணத்தை முடிச்சிருவா. ஐயா கல்யாணத்தை முடிச்சிருவா. ஐயா காது கேட்கல. மொழியாத உக்காரியா?
அம்மா தாய் மாமா நீ தானா?
மாப்பிள்ளைக்கு தோழ.
ஏய் ஐயர் வேணுமாடா? அனைவரும் வந்துட்டாங்க. ஐயர் எங்க?
ஐயோ தானே நான் கூட்டாரு ஐயர்.
ஏ கூப்பிடு, ஐயர் கூப்பிடு.
என்ன ஆச்சா?
கல்யாணத்துக்கு வரும்போது பால் தரத்து மீது ஐயர் தத்துட்டாருடா.
ஆ இந்த
டேய் டேய் என்ன இது? நேத்து ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு. டேய் ஏய் ஏய் ஐயர் தான் செத்துட்டாரு பாருடா. டேய்
ஐயரு
டேய் டேய் ஐயர் ஏய் ஐயர் செத்துட்டாருடா.
ஐயரு
ஆளு ஒரு ரூபா போட்டு.
ஐயர் எல்லாரும் கல்யாணம் நடத்த முடியாது.
ஆமாடா. டேய் டேய் ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க. ஆமா,
எப்படிடா தெரியும்?
நான்
ஆ
ஐயர் மந்திரம் எப்படி கத்துக்கணும்னா,
எப்படி?
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
ஏய் தடுமாற்றம் இல்லாத சொல்லு.
ஐயர் நான் தடுமாறனா என்ன பண்ணு?
ஆ சொல்லு சொல்லு.
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சாங்க.
ஐயர் வீட்டுல பொம்மா வேலை செய்தாங்க,
அப்ப போக சொல்ல வர சொல்ல ஐயர் சொல்ற மந்திரத்தை கத்துக்கணுங்க.
கத்துக்கின.
கூடவே கட்ட பேக் எடுத்து போவேன்.
எதுக்கு?
பச்சை அரிசி இதெல்லாம் வாரியா இருக்கு.
பத்திரிகால வாரியா இருக்கு. அப்படி பார்க்க போனா ஒம்மா ஐயர் வச்சுக்கிறாரு.
எப்படியா பண்ணா உம்மால ஆத்தாடி உங்க அம்மாட சைக்கிள் விட்டு ஓட்டம்.
என்னடா?
ஏய், உம்மால காஞ்சிபுரம் தாண்ட மாட்டேன்.
ஏய் ஐயர் கொம்பால வச்சுக்கிறாருடா.
சிக்கண்ணா சிக்கண்ணா என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லியா?
என்ன அவ்வளவு முக்கியமான கதை?
உன் கூடவே சுத்துற, உன் கூடவே போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
என்னதுப்பா
ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாருங்க.
ஊர்ல மதிப்பாங்களாடா?
ஏய் ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
உங்க அம்மா கொடுத்தா மீன் விற்கிறவங்கள வச்சுப்பாங்க.
ஏய்
எங்க அம்மா பத்தி டேய், எங்க அம்மா பத்தியா சொல்லு.
ஆ
யாரு பொண்ணு கொடுப்பாங்களா?
ஏய் ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
அப்ப நான் கிராஸ் ஆடா டேய், சத்தியமா கிடையாது.
ஆ
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஐயர் கொம்பா வச்சில்ல.
உட்காரலாமா?
ஆ
ஆ உட்கார் உட்கார் ஐயரு.
தரணி தரணி.
ஐயரே என்ன முட்டுது?
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
ஐயோ சொத்து மா தாயே தரணின்னா
ஐரா பூணூல் பூணூலதா?
நான் ஐயரா நீ ஐயா ஏய் வேற ஐயரா.
ஏய் யாரா?
ஐயா ஐரா நீ
கை தலனில் கைப்படி
அதுவா இரு பூணூல?
அப்பமவள் போற்றி. பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
அனைவரும் வந்துட்டாங்க.
கல்யாணத்துக்கு உண்டான பங்காளிலாம் வந்துட்டாங்களா?
ஆமாட்ட சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க.
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுட்டாங்களா?
டேய் என்ன இடம் இது?
பங்காளி மட்டும் அப்புறம் எங்க வருவாங்க?
ஏய் நடப்பது கல்யாணம்.
பங்காளி மட்டும் அப்புறம் எங்க வருவாங்க?
பங்காளி சொந்த பந்தம் அனைவரும் வந்துட்டாங்க.
அதே மாதிரி போட்டோ எடுத்துருப்பாங்க, மீச அடிச்சுட்டு இருப்பாங்க.
சரி சரி.
டேய் கல்யாணத்தில் கால்சியம் வைப்பாங்க,
உனக்கே தெரியாதா? ஐயரு உனக்கே தெரியாது.
இல்லை வைப்பாங்க கூட வச்சுக்க.
ஆ
அவ்வளோ நாங்கள் கௌரவம் கட்டு போய் கிடக்குறோம்.
என்ன ஐயரா?
என்னடா மீதி தேங்காய் வாங்கிறதுக்காக பணம் இருக்காது, மீதி தேங்காய் வாங்கிறதுக்காக பணம் இருக்காது. ஏன்டி இப்படி வெளியே எடுத்துருக்கிற? தேங்காய் துண்ணாத கலைஞ்சிடும். ஆ நேரா உக்காரு. வா வா வா.
ஐரா என்ன செய்யற?
ஆரம்பத்தை சொல்லியோ
என்ன ஐரா செய்யற?
இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு இருக்கிறேன்.
அதனால
ஓம் கிராமமாம் கிராமமாம் கிராபாபாதிரபாம் கிராமாம் கோமாம் மிளகாம் திப்பிலியாம் கசகசா மிளகாத்தூள் சமர்ப்பியா.
ஐயரா நேற்று பிரியாணிக்கா லிஸ்ட், பிரியாணி லிஸ்ட் போட்டு மந்திரம் சொன்னா பிரியாணி லிஸ்ட் போட்டு.
அம்மா பையன் அவனை வச்சு பார்த்து
ஏன்டா டேய் எல்லாத்தையும் கெடுக்க போறேன். சொல்லுங்க ஐரா.
சாவாச்சு எல்லா கல்யாணத்துக்கு வரீங்க. கிராமமா நாசமா போனோமா, நாசமா
ஐரா
யார் ஐயரா?
போனோமா, நாஜாரா போனோமா,
ஐரா
யாரு?
குட்டி சவரா போனோமா, குட்டி சவரா போனோமா, சமர்ப்பியா சமர்.
ஐரா ஒண்ணும் புரியலையே. நீங்க சொல்ற மந்திரம் ஒண்ணுமே புரியல.
எத்தனை கல்யாணத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதுனா புரியுதா?
போயிருக்கிறேன் சொல்றாரு புரியல.
சூத்த முடிக்கிற சூத்த முடிக்கிற கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, செவிடா பையன் வாயை கட்டுறான்.
ஐரா
வா வா உள்ளாண்டா நீ தானே
நான் தான் நான் தான்.
ஏய் வந்தா மாப்பிள.
இதே பஸ் நைட் நடிச்சிருவான் போல அம்மா. தலையில கொட்டிக்குங்கோ, கொட்டுங்கோ, தலையில கொட்டுங்கோ.
நாடா என்ன பால்வாடி டீச்சர் ஆகிறீங்க பண்ணி.
சீக்கிரம் மந்திரம் சொல்லியா தாலி கட்டான்.
முழு முதல் கடவுள் விநாயகர் முத்தரம்.
ஏய் விநாயகர்
ஏய் விநாயகர் தோத்திரம்.
கையப்படி புடி. வாம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி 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 வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வரணுமாம், கோமதியா முன்னாடி வரணுமாம், ஜாங்கிரி பி ஜகத் ஓம் ஆஹா இ ஈ ஈ உ உ உ ஏ ஏ ஐ ஓஹோ அவ்வு நக்கு.
ஐரா அது அந்த சின்ன பையனுக்கு தெரியும் ஐரா.
அப்ப வந்து நீ சொல்றான்
இல்ல இல்ல நீயே நீயே பாரு, நீயே பாரு. என்ன
ஒரு கல்யாணத்தை முட்டை பேமெண்ட் பேராது.
அதுக்கு
ஆத்தா அப்பா இருக்கிறாளா?
இருக்காங்க ஐரா.
சாவல உன்னும்
என்ன ஐயரு இருக்காங்கன்ற சாவல் எனக்கு.
உங்க தாத்தா பாட்டி எப்படி அம்மாக்கு இன்னும் சாவாத.
அவங்களும் இருக்காங்க. என்ன ஐயரு வேணும் உனக்கு?
ஏய் பேமெண்ட் பத்தாது, லேசா திதி கொடுத்துட்ற போய் வா.
ஓ நான் பாத்துக்கிறேன்
கிரமமாம் வாரானாம் கொண்டாரமாம் பயப்படாதே உக்காரு. நாளாயிச்சா இன்னும் ஒரு மணி நேரம் கொட்ட போறோம், அவுக்க போறோம், மேடலத்தான் போக போறோம், போக போறோம், போக போறோம்.
இதுவா மந்திரம்? மாமா என்ன மந்திரம் சொல்றான் தாலு?
டேய்
ஐயரா. எங்க அப்பா சாப்பிட ஐயரா.
சுடுகாட்டு சாம்பல கடலை கலக்கணும் தேவையா போய் கல்யாண மண்டபத்துக்கு ஏடா
எங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கணும் ஐயரா.
கல்யாண மண்டபத்தில் ஏடா திதி கொடுப்பாங்க.
ஐயோ அப்பா.
கத்தாத கத்தாத, ஒப்பாவுக்கு திதி கொடுக்கணும் அவ்வளவுதானே.
ஆமா ஆமா
யாருன்னா கேட்டா தயிர் நடுவில் உட்காரு. வேலையை பேசா முடிச்சிடுறேன். பேமெண்ட் தெரியா?
ஆ தர ஐயரா.
உட்காரு.
உக்காரு வா.
ஐரா
சாப்பாடு போடுறாங்க
நீ தானே ஐயரா உக்கார சொன்ன.
என்ன இது வடிகட்டி வச்சுக்குது?
தயிர் அவனை வச்சு மாத்திரம்
ஐரா ஐரா இருக்கட்டும் இருக்கட்டும்.
வடிகட்டி அதை வாடகை கட்டி வச்சுக்கிறோம். அப்பட தூக்க
என்ன தைரியம் அது?
பன்னீர் காலி ஆயிடுச்சுடா. கவுடிக்கா என்னங்க இதுதான் ரொம்ப ரொம்ப பீதியா நோனா கொம்பை உடைக்கணும், பளிச்சு பளிச்சு வாங்கணும். வாயில வை பாப்பா, அவுக்கு அடிக்கிறவா பாப்பா.
என்ன தைரியம்?
ஐயர் ஒரு வார்த்தை மாத்துறான்.
ஐயோ அப்பா பையா அப்பா கபடி.
ஆனா முட்டி போடுற ஏன்னா ஐயோ ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க ஐயா. கத்தரைய நீ பாடு, கத்தரையே வராது. முன்னாடி கூட ஓடி போடுறாங்க.
பைத்தியக்கார ஐயரா?
ஐயா ஐயா கம்மதான் இருக்கா?
பைத்தியக்கார ஐயரா?
ஐயா ஆமான்னு சொல்லிட்டா ஐயா அந்த பொண்ணு. ஆமா.
அப்ப அதான்
ஏ.
அரகரா அரகரா.
ஐயா அவளுக்கு காது கேட்க சத்தமா சொல்லு.
அருகரா ஆ
நெய் நெய் அரகரா.
அல்லேலூயாவா?
ஆ அரகரா.
அதுகரா.
ஐயருக்கு பல்லு இல்லாத நான் அதக்கிறேன்டா. பட்டாலும் குடும்பத்தை ஒப்ப பரப்பா அப்பா உள்ள தாண்டா பட்டுக்கிறான்.
ஐயோ அப்பா.
யாண்டா என் தாலி அறக்க. அரகரா.
அரகரா அரகரா.
ஆ அரகரா. உங்க தாத்தா பேரு ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா சொல்றேன்.
ரங்கசாமி கவுண்டர் ஐயரா.
அரகரா.
அரகரா அரகரா அரகரா.
அவரது குமாரனாகிய ஒப்பா பேரு ஒப்பா பேராடா அரகரா.
நீ தானே ஐயரா அரகரா சொல்ல சொன்ன.
ஏன்டா யாத்தா
ஐயோ ஐயோ ஐயோ.
ஒப்பா பேரு சொல்றா.
நீ தானே ஐயரா அரகரா. உங்க அப்பா பேரு சாமி கவுண்டர். முனுசாமி ஒடியார் ஐயரே.
உங்க தாத்தா பேரு ஒப்பா பேரு மண்ணு மேய்க்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாது.
ரங்கசாமி கவுண்டரு. முனுசாமி ஒடியாரு.
உங்க அம்மா பேரு செருப்பாடு.
மேரி மாதா
உன் பேரு என்னத்தா?
சப்பி. ஏ முகமது சஃபி ஐயரே.
முகமது சபி.
ஆமா ஐயரே.
நீ முஸ்லீம், உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடையாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஐயரே. கிறிஸ்டினு. ஒடியாரு.
இது என்ன கோத்திரம்?
ஆமா ஐயரே. எங்களுக்கே தெரியல ஐயரே.
உம்மால சொல்ற மாதிரி கோத்திரத்தை நான் பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சபரி அழகரா.
அரகரா அரகரா.
பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய உங்க அப்பா குளிக்கிறான்டா இப்பதான்.
ஐயோ எங்க அப்பா நினைக்கிறாரு.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாமே Kalaidevi nadaga mandram வந்தவாசி அடுத்து ஆவணவாடி கிராமம் நாடக ஆசிரியர் சுப்பராயன் அவர் செத்து அரகரா சிவலோக பதவி அடைய சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் முக்தி மோட்சம் அடைய தோலுல வெயிலா தேவடியா மவனே அரகரா எழுந்தரா கங்கை பேண்ட் எங்க எடுத்தா?
அரகரா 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 அரகரா
கங்கை யமுனை கோதாவரி கோதாவரி கொண்டு சென்று நதிகளிலே நீராட.
அரகரா அரகரா. எத்தனை ஐயரா? அரகரா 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 அரகரா.
டேய் என்ன இது? என்ன சொல்லிக்கிற? என்ன சொல்லிக்கிற?
ஜோடியா பையன் சாவல
என்னடா சொல்லிக்கிற?
சாவலே உடனே
உனக்கு திதி கொடுத்தா நான் சாவுவேன்.
ஐரா இது என்ன பண்றது?
உன்னால தாண்டா வந்தது எனக்கு.
மாமா திருமணம் செய்ய வேண்டாமா? எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
சந்தேகமா? என்ன சந்தேகம்?
என்ன பெண்ணின் முகம் மூடிக்கொண்டிருக்கின்றது?
ஆனா மூடி வச்சு தாலியா இருப்போம்.
ஐயோ, என்ன இது?
மாப்பிள்ள, நீங்க தவறாக நினைக்க வேண்டாம். அரச குல வழக்கப்படி பெண்ணுடைய முகத்தை மூடிதான் திருமணம் செய்வோம்.
அப்படியா?
சந்தேகம் இருந்தால் முகத்தை திறந்து காட்டு.
அம்மா தூக்கி காட்டு, அவர் பார்க்கட்டும்.
முகத்தை திறந்து காட்டுமா? புள்ள
மார்கழி திங்கள்
பார்த்து விட்டேன், பார்த்து விட்டேன். திருமணம்.
நீராரும் கடலுடன் கெட்டி மேல கெட்டி மேல
கெட்டி மேளம். ஐரா தாலி தாலி கூட ஐரா. ஐரா வா ஐரா. என்ன ஐரா இன்னும் மந்திரம் எதனா பெண்டிங் இருக்குதா?
சொல்லிடுறேன்.
ஆ ஆ ஆ இப்போ கரெக்டாக சொல்லு.
இதான் கல்யாண மந்திரம். கல்யாண மந்திரம் காதுல கேக்குதோ இல்லையோ, இந்த மந்திரம் கேட்க சொல்ல நம்ம உயிரா இருக்க மாட்டோம்.
ஆ என்ன மந்திரம் சொல்ல போறா?
ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் விண்ணப்ப சொல்ற கேள்வி குருவே. முந்தி பிறந்தவனால் முதல்ல தெரித்தவனா கேரளா ஜாம்புவான், ஆட்சி போட்டவனும் பான்பிராக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் கூத்தியாரண்ட போறவனும் இவனுங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்புடாங்க. கேளடா ஜாம்புவான், ஆட்சி போடாதவனும் பான்பிராக்கு போடாதவனும் குடி குடிக்காதவனும் கூத்தியாரண்ட போவாதவனும் போடுற ரயில்ல மாட்டிக்கிற சாவுடான்னா. அடியே ஜாம்புவா, என்னடா போய் காளிய கதவத்தரு, ஹரிச்சந்திரா வழி விடு, திருப்படா போலத்தை.
அதுதான்
ஏண்டா அந்த வாயில அடிப்பாங்க.
தூக்கில அடிச்சு.
போடா.